அடி யாத்தி, இவள ஒரு மருமவளா வீட்டுக்கு வந்து எரும மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கா கொரட்டை விட்டுக்கிட்டு. ஒரு நாள் யாரும் இப்படி கொரட்டை விட்டு தூங்குனதை நான் பார்த்தது இல்லம்மா. என்ன பாப்பாத்திக்கா வீட்ல எதுவும் மிஷின் வாங்கி வச்சிருக்கீங்களா? சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு எங்க வீடு வரைக்கும். ஏடி இந்த கொடுமையை பாருடி, இவன் மருமவளாடி எப்படி கொரட்டை விட்டு தூங்குறா பாருடி. என்ன பாப்பாத்திக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்த மருமக அப்படி நடு வீட்டுல படுத்து தூங்கினா வீடு விளங்குமா? அதான்டி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதுலே வாங்காம நல்லா தூங்கிட்டு இருக்காடி. பாப்பாத்திக்கா இப்படியே விட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க தலையில மிளகா அரைச்சிருவா. குறுக்குல 4 மிதி மிதிங்க எந்திரிச்சிருவா. சேலை கட்டிட்டு காலை தூக்க முடியாதுடி, நீ வந்து ஒரு 2 மிதி மிதி. ஆமா நான் மிதிச்சிட்டு மருமக மாமியாவும் கடைசி சேர்ந்துக்கிறீங்க, கடைசி நான் தான் தப்புன்னு சொல்லி என்னைய வந்து சண்டை போடுவீங்க. ஏடி அப்படிலாம் சொல்ல மாட்டேன்டி, 2 மிதி மிதி இல்லைன்னா 2 கிள்ளி கிள்ளி விடுடி, எந்திரிக்கட்டும்டி.
பாப்பாத்தி.
என்னங்க சும்மா பாப்பாத்தி நோ பாத்தின்னுக்கிட்டு?
ஏடி கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாடி போடி.
எல்லா வேலையும் இந்த வீட்டுல நான் தான் பண்ணணும். அப்புறம் இந்த எருமை மாடை எதுக்கு பிடிச்சு கூட்டு வந்தீங்க இங்க?
ஏடி அது சின்ன பிள்ளடி, கொஞ்ச நேரம் தூங்கட்டும்டி, நீ போய் தண்ணி மோந்துட்டு வா.
ஆமா சின்ன பிள்ளை தூக்கி இடுப்புல உட்கார வச்சு 2 கடை வரேன் 3 கடை வரேன் சோறு விட்டுங்க போங்க. ஏமா ஒத்தரசம் உன்னை எங்கெல்லாமா தேடுறது, இங்க வந்து நிக்கிறமா? என்னை எதுக்கு நீ தேடிக்கிட்டு இருக்க? ஏமா போன வாரம் 300 ரூபா வாங்கினீலம்மா, குடுமா திரும்ப. இந்த 300 ரூபாவை அவ கொடுத்து போட்டுட்டு என்னை 3000 தடவை சுத்தி சுத்தி வந்துட்டா. ஏடி சண்டை போடுறா இருந்தா உங்க வீட்டுல போய் போடுங்கடி, ஏற்கனவே சண்டை நாரிக்கிட்டு இருக்கு.
ஏம்மா பாப்பாத்தி கொஞ்சம் தண்ணி மோந்து குடுமா.
எனக்கு நீங்க 2ல 1 தெரிஞ்சாகணும். ஒண்ணு இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லன்னா அவ இருக்கணும்.
அது உங்க பிரச்சனை, அப்புறமா தீர்த்துக்கோங்க. முத தண்ணியை மோந்து கொடு.
இந்த கிழமையெல்லாம் ஒரு புருஷனா நமக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறியா? பாப்பாத்திக்கா விட்டுறாதீங்க, நீங்க இப்ப விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வரைக்கும் நீங்க தான் கஷ்டப்படணும். நைனா நைனா காலையில இருந்து எங்க போனா நைனா?
உங்க மொட்டையம்மையா அப்ப இருந்து தண்ணி மோந்து தர சொல்ற, தண்ணி மோந்து கொடுக்க மாட்டிக்கா. நீயாவது போய் அப்பாவுக்கு மோந்துட்டு வா போ.
நைனா இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் என்னையும் சொல்லக்கூடாது, உங்க ஒய்ஃபை தான் சொல்லணும். அந்த மட்டையம்மா கூப்பிட்டுக்கோங்க.
அப்படியே மொட்டைச்சிக்கு தப்பாம பிறந்திருக்கம்மா.
என்ன ஒரே கூட்டமா இருக்கு, என்னாச்சு? பாப்பாத்திக்கா உங்க மகா கூட எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி இருக்காங்க. உங்க மருமகளை பாத்தீங்களா எப்படி தூங்கிட்டு இருக்கா இன்னும்? ஓ கொளுத்தி போட வந்தீங்களா? அதான் நானும் சொல்றேன், என்னமோ அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி எப்படி படுத்து கிடக்கான்னு மாதிரி. விளக்கு மாதிரி இருந்துச்சுன்னா கூட விளக்கு மாதிரி வச்சு அடிங்க, இல்ல புருஷன் வேணையும் சொல்லி கொடுங்க, அப்பதான் அடங்குவா. எம்மா எப்படி இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கா, இவளெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள விட்டோம்னா 2 நாள்ல சண்டை முட்டி விட்டு பிரிச்சு விட்டுருவா அவளையே. வாடா வாடா, உன்னை தான் இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருடா உன் பொண்டாட்டி நாடு வீட்டுக்குள்ள எப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானு.
ஏம்மா அவன் நேத்தே கொஞ்சம் உடம்பு முடியலன்னாம்மா, தூங்கட்டுமா கொஞ்ச நேரம்.
நல்ல புருஷன்டா நீ, இப்படிதான் இருக்கணும். நீ இப்படி செல்லம் கொடுக்கதான் அவ இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா.
காலங்காத்தாலே சண்டைய ஆரம்பிக்காதீங்கம்மா.
வந்துருவே அந்த கிழமை அடுத்த ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுனா. இவ்வளவு வேலை பாக்குறியம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு ஒரு நாளாவது என்னை சொல்லிருப்பானா? மருமக மட்டும் தூங்கணுமா, நான் மட்டும் எல்லா வேலையும் பார்க்கணுமா? பாப்பாத்திக்கா முத உங்க வீட்டுக்கார வெளியில போக சொல்லுங்க. அவர் இருக்கதா இப்ப ரொம்ப இவ ஆடிக்கிட்டு இருக்கா, அவரை முத அடக்கி வைங்க. நைனா பின்னாடி ஒரு பாத்திரம் இருக்கும், அதை எடுத்துட்டு வாங்க, அதுல போட்டு உங்களை அடக்கி வைக்கணுமா அந்த பொம்பளை சொல்லிக்கிட்டு இருக்கா அம்மாக்கு.
இப்படி ஆளுக கூட சேர்ந்து சேர்ந்து தான் இவ்வளோ இப்படி கெட்டு போய் அலையிறா.
அண்ணா சிங்கத்துக்கோங்க, நான் ஒன்றும் குடும்பம் கெட்டு போகணுன்றக்காகலாம் இப்படிலாம் சொல்லி கொடுக்கல. நல்லா இருக்கணும், நம்மள மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். முட்டையம்மா இவ பேச்ச கேட்டினா நீ நடு ரோட்ல தான் உட்காரணும் பாத்துக்கோ. ஆமா இல்லாட்டினாலும் என்னை நல்லா உட்கார வச்சிருக்கீங்களா முடி? இங்க ஒரு நான் வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கா, பாக்க பாக்க எரிச்சலா வருது எனக்கு. ஏமா ஒத்தரசா மொத 300 ரூபா குடுக்கறத கொடுத்துட்டு அங்க போய் பரணி பேசுமா. எக்க பாப்பாத்திக்கா ஒரு 300 ரூபா இருந்தா அவ மூஞ்சில தூக்கிறீங்கக்கா, இங்க என்னைய போட்டு நோய் நோய்ங்க. ஏண்டி அவட்ட 300 ரூபா வாங்கி நீ செலவழிச்சு போட்டுட்டு எங்க வீட்டுல வந்து 300 ரூபா கூட நீ ஏன்ட்ட கேக்குற? ஓடிரு ஓடி. மொட்டை கிழவி பேச்சு பேச்சா இருந்தாலும் ஒசரா இருக்காளே.
ஆ என் மண்டை. ஏடி கிறுக்கு சிறுக்கி, எனக்கு ஏன்டி அந்த முத்தம் கொடுத்துருக்க? எந்திரடி அங்கிட்டு. எம்மா மொட்டையம்மா, அவ காசு கேட்டாலும் நீ கொடுக்கல, அதான் உனக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே உன்னை கெஞ்சி கேட்காமா. ஏடி பைத்தியக்காரி, நான் நில்லடி. நான் ஒண்ணு வேணும்னே உன் மேல விழுகல. அங்க ஒரு உங்க மருமக காலை பாருங்க, அவ தான் என்னை எத்தி விட்டுறா. ஏன்னா உன் முன்னாடி பார்த்தா தூங்குற மாதிரி தெரியலடா, வேணும்னே படுத்துட்டு ஆளுகளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காடா.
ஏம்மா சத்தம் போடாம போங்கம்மா, உள்ள போய் வேலையை பாருங்கம்மா.
பாத்தியாடா சவுண்ட? ட்ரு ட்ரு ட்ருவான். எங்க ஊருக்கு போறா, ட்ரு ட்ருன்னு இருக்கா.
பாப்பாத்தி ஒழுங்கா வந்து தண்ணி மோந்து கொடுத்துரு, இல்லாட்டினா எனக்கு கோவம் வந்துடும்.
ஆமா, எல்லாருக்கும் என்ன பார்த்தா தான் இளிச்ச வாய் மாதிரி தெரியும். போங்க அங்கிட்டு.